ஸோ இங்க வந்து அவன் என்னை அனுமதிக்கிறான். இங்க என்ன வரும்?
நான்
ஓ ஓ இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
அவனால்
ஆஹ் அவனால் நான் அனுமதிக்கப்படுகிறேன். Very good. அவனால் அப்படியே கொண்டு வந்துடுறீங்களா? இதை அப்படியே கொண்டு வந்துருங்க. நீங்க ஃபுல்லா கொண்டு வாங்க. நம்ம இந்த வேர்பை மட்டும் மாத்தி நம்ம வந்து இப்ப இந்த எக்ஸசைஸை பண்ணுவோம். எனக்கு ரொம்ப ஈஸி ஈஸியா பண்ணிடுவேன். நான் எதுல வேணாலும் எந்த வேர்பு வேணாலும் கேட்பேன், கரெக்டா சொல்லுவேன். இந்த வேர்பை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும்.
ரைட்.
இது ரொம்ப ஈஸி தான். இந்த எட்டு நீங்க பண்ணதுதான். இந்த வேர்பை மாத்தி நம்ம பண்றோம். சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் மாறுது பாத்தீங்களா? அதுக்குதான் இந்த எக்ஸசைஸ். சப்ஜெக்ட் ஆப்ஜெக்டை எப்பயுமே வேர்புக்கு பின்னாடி வச்சுக்கணும். வேர்பு தான் முன்னிலைப்படுத்தணும். முன்னிலைப்படுத்தி ஆக்டிவ் வாய்ஸா பாசிவ் வாய்ஸான்னு தெரியணும். இதுல முக்கியமா ஒண்ணு சொல்ல போறேன், கவனிங்க. இது புரியுதான்னு பாருங்க நான் சொல்றது. இந்த இருக்குல்ல, he allows மீயும் I am allowed by ஹிம்மும் ஒண்ணுதான். புரியுதா லோகேஷ்? இது புரியுதா? ரெண்டுத்துக்கும் அர்த்தம் ஒண்ணுதான், புரியுதா? ஏன் சொல்றேன் எல்லாரும் கவனிங்க. ஏன் அர்த்தம் ஒண்ணு? லோகேஷ் அதுக்கு பதில் சொல்வார். He allows me, I am allowed by him, ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். ஏன் ஒரே அர்த்தம்னு சொல்றோம்?
வாக்கியத்துக்கு அர்த்தம் சொல்ல போறார். He allows me அர்த்தம் சொல்ல போறார். அவன் என்னை அனுமதிக்கிறான்.
அவன் என்னை அனுமதிக்கிறார்.
இங்க அவனால், அவ்வளவுதான்.
அவனால் நான் அனுமதிக்கப்படுகிறேன்.
இப்ப he allows அனுமதி அனுமதி கிடைச்சது யாருக்கு?
அவனால் நான் அனுமதி
அனுமதி கிடைச்சது யாருக்கு? இங்க
எனக்கு
I am allowed by him.
எனக்கு
இங்க அனுமதி கிடைச்சது யாருக்கு?
ஐ ஐ
நீயும் ஐ ஒண்ணு தானே? இப்ப தமிழ்ல சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க.
எஸ்
இங்க அனுமதி கிடைச்சது யாருக்கு?
எனக்கு எனக்கு தமிழ்ல சொல்றேன்.
மீ நான்
எனக்கு
எனக்கு
கிடைச்சதா? ஒரே ஒரே நிமிஷம்.
எனக்கு அவனால்.
இப்ப பாரு, இங்க அனுமதி கிடைச்சது யாருக்கு?
எனக்கு ஐ
எனக்கு. ரெண்டுத்துக்குமே எனக்கு தான், எனக்கு தான் கிடைச்சது. நீங்க நான் எனக்குன்னு மாத்தி சொல்றதுனால எதுவும் மாற போறது இல்லை. என்னன்னா இங்க அனுமதி இங்க அனுமதி யாருக்கு கிடைச்சது?
இதை எடுத்து பேரலா போடு தம்பி.
எனக்கு
இங்க அனுமதி யாருக்கு கிடைச்சது?
எனக்கு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், எனக்கு தான். தமிழ்ல நீங்க
அதை எடுத்து பேரலா போடு. இந்த சைடு he allows me, left சைடுல போடு I am allowed by him.
அதான் போ Right.
அப்படியே அந்த செட் அப்படியே கட் பண்ணி அங்க போடு. அப்பதான் உங்களுக்கு அது நேர் நேரா இருந்தாதான் அவ்வளவுதான். போட்டீங்கன்னா ஈஸியா புரியும். புரியுதா? அதுக்கு நேர் நேரா போட்டாங்க. இதுக்கு ரெண்டுக்கும் ஒரே மீனிங் தான்.
அது அதுதான் புரிஞ்சுக்கணும். இந்த ஃபுல் எக்ஸசைஸ்ல அதுதான் புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சாதான் இந்த எக்ஸசைஸ் பண்றதுக்கு வந்து நல்ல யூஸ் இருக்கும்.
நாலு எட்டு பத்து பன்னெண்டு கிடையாதுல்ல. புரியுதா? அது புரியுதா? நேராக போடுற பிளாங்க்ல எழுதுறாங்க.
இப்ப இந்த இந்த எக்ஸசைஸ் அதை முடிச்சுக்கலாம். இப்ப வந்து நம்பர் போட்டீங்கன்னா நல்லா பாருங்க.
Fourteen, fifteen, blank, sixteen, seventeen, eighteen, blank, nineteen, blank, twenty.
Okay, அவ்வளவுதானே? ஓகே, இப்ப இங்க போடுங்க ஐ அலோகம். இங்க போடுறோமா?
திரும்ப.
ஸோ இதை வந்து நான் வந்து I will take care of this. அவ்வளவுதான். இதை ஈஸியாக கொண்டு வந்தால் அந்த நம்பரை ஈஸியாக போட்டுட்டு போயிடலாம். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்க புரிஞ்சதை தான் நான் போடுறேன். இப்போ இந்த டேபிளில் போட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாக போயிடும். ஓகே, இப்பயும் நீங்க நம்பர் போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இந்த பதிமூணுக்கும் இந்த பதிமூணு போறதுக்கும் மீனிங்கே வேறங்கிறது புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த பதிமூணும் இந்த ஒன்னும் மீனிங் ஒண்ணுதான். இது புரியுதா? இது புரியுதா? அது ஆப்போசிட். அதனாலதான் இந்த வாசு போடுறது ஆம் போடுறதெல்லாம் மாத்திடக்கூடாது, கரெக்டா அடிக்கணும்.
ஹலோ, பவரா இல்ல கனெக்ஷனா? இன்டர்நெட் கனெக்ஷனா? ஓ, இன்னைக்கு ஏதாவது இருக்குதா? இதுவா இருக்கா?